விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அஇஅதிமுக போட்டியிடாது, நாங்கள் இந்த போட்டியிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை அஇஅதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் அஇஅதிமுக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை வந்து இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியிலிருந்து பெற்றிருக்கு. அதே தொகுதியில் போட்டியிட்ட திமுக அவருடைய ஆதரவு பெற்ற விடுதலை சிறுத்தைகளுடைய வேட்பாளரான ரவிக்குமார் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பெற்றிருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். இப்படி அறுபத்தையாயிரம் வாக்குகளை அந்த தொகுதியில் நாம் பெற்றுவிட்டு ஏன் அந்த தொகுதியில் நாம் போட்டியிடாமல் வந்து ஒதுங்கிக் கொள்கிறோம், ஏன் வந்து விலகிக் கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அஇஅதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியிலும் எழுதியிருக்கு. மேலும் ப சிதம்பரம் அவர்கள் அஇஅதிமுக மீது ஒரு கடுமையான தாக்குதல் வைக்கிறார். அதாவது வந்து நீங்க மேலிடத்தோட உத்தரவின் பேரில் தான் இந்த தேர்தலிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறீர்கள், இந்த போரிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறீர்கள், உங்களுடைய பினாமி கட்சியான பாமக வெற்றி பெறுவதற்கு தான் நீங்கள் வழிவகுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான தாக்குதலை வந்து ப சிதம்பரம் அவர்கள் வச்சிருக்காரு. மேலும் நாம் தமிழர் கட்சி போட்டி போடும் போது அஇஅதிமுகவால் ஏன் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டி போட முடியல, விக்கிரவாண்டி தொகுதியில் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் வாக்குகளை பெற்ற அஇஅதிமுக ஏன் ஒதுங்கிக் கொள்கிறது அப்படிங்கிற ஒரு சாதாரண கேள்வி ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியிலும் அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் எழுதுகிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி நாங்கள் போட்டியிடவில்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிறார். மேலும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக மிக கடுமையான போட்டியை சந்திக்கும். ஏனென்றால் இந்த அஇஅதிமுக பெற்ற அறுபத்தையாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் யாருக்கு செல்ல போகுது, பாமகவிற்கா அல்லது நாம் தமிழருக்கா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுதியிருக்கு, அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியிலே எழுதியிருக்கு. அதற்கு என்ன விடை, யார் இந்த தொகுதியில அதிக பலசாலியாக இருக்க, யார் வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறார், திமுக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் விக்கிரவாண்டி தேர்தல் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் பார்த்தீங்கன்னா திரு புகழேந்தி அவர்கள். சமீபத்தில் அவர் வந்து உடல்நலை குறைவால் ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து அவர் வந்து காலமாகிவிட்டார். இது உங்களுக்கு அனைவருக்கும் அறிந்த செய்தி. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தலை அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருச்சு. ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து அதாவது தேர்தலுக்கான அந்த வேட்பு மனு தாக்கல் அப்படிங்கிறது அரசியல் கட்சிகள் மத்தியில் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. பல்வேறு சுயேட்சை வேட்பாளர்களும் வந்து தங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்து கொண்டிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலை, AIADMK இந்த தேர்தலை புறக்கணிக்குது. அதாவது இந்த திமுக அரசுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, ஸோ அவர்கள் மிகப்பெரிய அளவில் முறைகேட்டில் ஈடுபட போகிறாங்க, ஸோ அதனால் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு நைஸாக எடப்பாடி தரப்பு ஒதுங்கிவிட்ட மாதிரி தான் தெரியுது. ஏன் எடப்பாடி வந்து தேர்தலில் போட்டியிடலை? ஒவ்வொரு தொண்டனும் அஇஅதிமுகவுடைய தொண்டரும் எதிர்பார்ப்பு நம்ம கட்சி போட்டியிடணும், நம்ம கட்சி போட்டியிட்டு என்ன வாக்குகளை பெற்றிருக்கு, என்ன வாக்கு சதவீதத்தை அந்த தொகுதியில் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா ஒவ்வொரு தொண்டனும் நினைப்பாங்க. ஆனால் எடப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகள், அவர் வந்து கட்சியுடைய பொதுச் செயலராக பதவியேற்றதற்கு அப்புறம் அந்த கட்சி வந்து தொடர் தோல்விகளை தான் வந்து சந்தித்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு குழந்தை எப்படி பாலுக்கு அழுவது போல AIADMK வந்து ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் வெற்றியையாவது பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தொண்டர்கள் ஏங்கி கொண்டிருக்காங்க. மேலும் எடப்பாடிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அவர் மேலே இருக்கு. ஏன்னா அவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் அந்த கட்சி எந்தவித ஒரு வெற்றியுமே வந்து பெறலை. ஸோ அவர் கட்சியை ஒரு வெற்றி பாதையில் வழிநடத்தி செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கு. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரும் இருக்கு. இப்படியே தோத்துக்கொண்டே போனால் அவருடைய தலைமை மீது வந்து தொண்டர்களுக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குமே வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியலும், இவர் தகுதியானவரா, இவரால் கட்சியை வந்து வெற்றி பாதைக்கு வழிநடத்தி செல்ல முடியுமா, இல்லை சசிகலாவை உள்ள கொண்டு வரணுமா, ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் அந்த எண்ணம் தோன்றும். இப்பொழுதே அந்த எண்ணம் வந்து ஒரு சில தலைவர்கள் மத்தியில் தோன்றிவிட்டது. அவர்களும் அதை வந்து அரசல் புரசலாக விவாதிக்க தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் கட்சி தொடர்ந்து தோல்வி பாதை அப்படிங்கும்போது தொண்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கவலை தோய்ந்த முகத்துடன் இருப்பாங்க, ஒரு உற்சாகம் இழந்து காணப்படுவார்கள், அவர் வந்து சோர்வடைந்துருவாங்க. ஸோ அவர்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு குறைந்தபட்ச ஒரு வெற்றியை வந்து AIADMK தொண்டர்கள் மத்தியில் நிரூபிக்கணும். அதற்கு நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா கண்டிப்பாக இந்த இடைத்தேர்தலில் அவர்களை போட்டியிடுவார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். பட் எடப்பாடி தரப்பு மிக நாசூக்காக ஒதுங்கிவிட்டது. ஏன் எடப்பாடி ஒதுங்கினாரு, எதற்காக அவர் போட்டி போடலை? கடந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது இப்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் அங்கே வந்து கூட்டணி கட்சியில் விடுதலை சிறுத்தைகளுடைய ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் அந்த விழுப்புரம்ல போட்டியிடும் போது இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் பெற்ற வாக்கு சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வந்து விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கு. அதற்கப்புறம் அஇஅதிமுகவுடைய வேட்பாளர் அறுபத்தையாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தெட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதற்கப்புறம் வந்து பாமக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வந்து பெற்றிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, ஸோ AIADMK அறுபத்தாயிரம், கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஓட்டுகள் தான் வித்தியாசம். மிகப்பெரிய அளவில் ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா AIADMK விக்கிரவாண்டி தொகுதியில் பலமாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் இருக்குது. ஆனால் ஏன் வந்து அவர்கள் போட்டியிட மறுக்கிறார்கள்? அதற்கு அவர்கள் சொல்கிற காரணங்கள் தான் சாதாரண ஒரு அரசியல் காரணங்களை தான் அவர்கள் சொல்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மேலும் மிகப்பெரிய அளவில் விட்டமின் பா வந்து இறக்கப்படும், கட்சியில் இப்போது இருக்கக்கூடிய வேட்பாளர்களோ இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் யாருமே வந்து செலவழிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏனென்றால் வெற்றி பெறுவார்களா இல்லையான்னு கண்டிப்பாக அந்த தொகுதியில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இடைத்தேர்தல் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியுடைய அணுகுமுறை மிகப்பெரிய அளவில் ஒரு வித்தியாசத்திற்கும் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. மேலும் ஆளுங்கட்சிக்கு வந்து இது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ. கண்டிப்பாக அவர்கள் வந்து இடைத்தேர்தல் ஜெயிக்கணும். இடைத்தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறது வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத விதியாக இருக்குது. அது அந்த திருமங்கலம் ஃபார்முலாவில் இருந்தே வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு போட்டி போடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒதுங்கி இருக்கலாம். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியை கூட வந்து போட்டியிடுது. திமு அஇஅதிமுக கூட கம்பேர் பண்ணும்போது நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு இணையான ஒரு கட்சி என்று சொல்ல முடியாது. பட் ஆனால் ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, இளைஞர்களை மிக அதிக அளவில் கவரக்கூடிய சக்தி, மிகப்பெரிய அளவில் இணையத்தில் இன்டர்நெட்டில் ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ அப்பேற்பட்ட கட்சி வந்து போட்டியிடுது. ஆனால் அஇஅதிமுக ஒதுங்கி கொள்வது வந்து எனக்கு தெரிந்து அஇஅதிமுக அதை செய்திருக்க கூடாது. இதனால் வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் நெருக்கமான வாக்கு சதவீதத்தை தான் வந்து அஇஅதிமுக பெற்றிருக்கு. மேலும் விழுப்புரம் தொகுதியில் கட்சியுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு சி வி சண்முகம் அவர்களும் வந்து அஇஅதிமுக அங்கே போட்டியிடணும் அப்படின்னு தான் விரும்பினதாக செய்திகள் வருது. ஆனால் சமீபத்தில் சென்னையில் நடந்த அந்த எம்ஜிஆர் மாளிகையில் நடந்த கட்சி தலைமையிடத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசும்போது நம்ம ஒதுங்கிடுவோம், ஏன்னா விட்டமின் பா வந்து மிகப்பெரிய அளவில் இறக்கப்படும். ஸோ நம்மளும் அதற்கு இணையான அளவு விட்டமின் பாவை இறக்கணும். ஸோ அப்படின்னா தான் நம்மால் ஓரளவு ஒரு நாகரிகமான அளவு ஒரு கணிசமான ஓட்டுகளை பெற முடியும். அதிமுக சார்பில் போட்டியிட தேர்ந்தெடுக்கப்படுகின்ற வேட்பாளர் யாரும் செலவழிக்க தயாராக இல்லை. இதுதான் நிதர்சனம். பட் என்னுடைய கருத்து என்னென்னா, நாம் தமிழரே போட்டி போடுது, அஇஅதிமுக ஏன் ஒதுங்குது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஸோ இந்த தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப்பாக தான் போகும். ஏனென்றால் அஇஅதிமுக ஒதுங்கிருச்சு. ஸோ அந்த அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள் பாராளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பெற்றிருக்கு. ஸோ அந்த அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள் யாருக்கு போக போகுது, அந்த வாக்குகளை பெறப்போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக அல்லது நாம் தமிழர் கட்சி, இந்த இரண்டு கட்சிகளுக்கு தான் போக போகுது. ஸோ இந்த இரண்டு கட்சிகளை இந்த அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகளை கொத்தாக அள்ள போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவிற்கு மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பாமக அந்த வாக்குகளை வந்து மிக கணிசமாக அந்த வேட்பாளர் வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தாற் போன்று நாம் தமிழர் கட்சி. ஸோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து மருத்துவர் அபிநயா, ஒரு ஹோமியோபதி டாக்டர், முதுகலை பட்டம் பெற்றவர், அவரும் வந்து அதில் போட்டியிட்டார். அவரும் வந்து ஒரு கணிசமான அளவு வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது திமுகவிற்கு ஒரு சவாலான இடைத்தேர்தலாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த அறுபத்தையாயிரம் வாக்குகளை வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அஇஅதிமுக. ஸோ அந்த அறுபத்தையாயிரம் வாக்குகளை மிகப்பெரிய வாக்குகள் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை. ஸோ அதை பெறுவதில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு போட்டி இருக்கும்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த சட்டமன்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு குழுவையே இறக்கியிருக்காங்க. மேலும் காங்கிரஸ் சார்பில் நாங்களும் உள்ளே குதிக்கிறோம்னு சொல்லிட்டு அவர்களும் வந்து களத்தில் குதிச்சிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி, ஒரு போர் நடக்குது. மேலும் காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதாவது அஇஅதிமுக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிருந்து ஒதுங்குவது மேலிடத்துடைய உத்தரவு, மேலிடம் சொல்லித்தான் அவர்கள் வந்து ஒதுங்கியிருக்கிறார்கள். அதாவது தன்னுடைய பினாமி கட்சியாக இருக்கக்கூடிய என்டிஏவுடைய அவருடைய பினாமி கட்சியாக இருக்கக்கூடிய பாமகவை வெற்றி பெறுவதற்குத்தான் அஇஅதிமுக இந்த போட்டியிலிருந்து விலகியது, இந்த போரிலிருந்து விலகியது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அஇஅதிமுக மீது ப சிதம்பரம் அவர்கள் சுமத்தியிருக்கிறார். இதுவும் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் நம்முடைய கருத்து என்னன்னா, கண்டிப்பாக ஒரு கட்சி அப்படிங்கிறது தேர்தலில் போட்டி போடணும். தேர்தலில் பார்த்து சால்ஜாப்பு சொல்லிட்டு ஒதுங்கிறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நாம் தமிழர் பாருங்க, வெற்றியோ தோல்வியோ அவர்கள் களத்தில் குதிக்கிறார்கள். டெபாசிட்டே போனாலும் பரவாயில்லன்னு அவர்கள் களத்தில் குதிக்கிறார்கள். எங்கள் கட்சியோடைய ஸ்ட்ரென்த் என்ன, பவர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கு. அவர்கள் இந்த தொகுதியில் தனியாக குதிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்ற நம்முடைய அஇஅதிமுக தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படிங்கிறது வந்து அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு கவலை அளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.